ஹாய் ஹலோ, இன்றைக்கி எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தங்க லாங் டைம் இன்றைக்கி பார்த்தேன். என்னோடய டீச்சர் ட்ரைனிங் படித்த என்னோடய ஃப்ரெண்டு இந்த அக்கா ரொம்ப வருஷம் கழிச்சு இன்றைக்கி பார்த்தேன். ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. வேறு ஒரு விஷயமா வந்திருந்தாங்க. அந்த விஷயம்லாம் முடிச்சுட்டு கிளம்பிட்டாங்க. இங்கே தான் செட்டில் ஆக போகிறாங்க. ஸோ நெக்ஸ்ட் டைம் நம்ம எல்லோரும் மீட் பண்ணலான்னு சொல்லி கிளம்பிட்டாங்க. அடுத்தது ஈவினிங் என்னோடய ஃப்ரெண்டோட பாப்பாவுக்கு பர்த்டே. அழகாக கிஃப்டெல்லாம் வாங்கிட்டு நான், தம்பி, பாப்பா எல்லோரும் ரெடியாகி கிளம்பியாச்சு. பர்த்டே பார்ட்டினாவே ஒரு ஹாப்பி தான். எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போய் என்ஜாய் பண்ணுறது தான் ஜாலியாக இருக்கும் இல்லையா? இந்த குட்டி பாப்பாவுக்கு தான் பர்த்டே. பட் அவளுக்கு வந்து தொடக்கூடாது, யாரும் தொடாமல் பேசிக்கணுங்கிற மாதிரி தான் அவளோட ஆட்டிடியூடு இருக்கும். அவள் டச் பண்ணால் அவளுக்கு பிடிக்காது. டச் பண்ணாமல் நாங்கள் அப்படி அப்படியே அவளை வச்சு குட்டி குட்டியாக வீடியோஸு, குட்டி குட்டியாக டான்ஸ் எடுக்க வச்சு, நிறைய க்ரௌடு வந்தனால கொஞ்சம் அவளுக்கு வந்து அழுக ஆரம்பிச்சிட்டா. அப்புறம் அப்படி எப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்தி டிவியில் ஹாப்பி பர்த்டே பாட்டெல்லாம் போட்டு, அந்த பாட்டு இந்த பாட்டு எல்லாம் போட்டு குட்டீஸோட விளையாட வச்சு பயங்கர என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். எப்பயுமே பர்த்டே பார்ட்டினாவே எல்லா குழந்தைங்க தான் பயங்கர என்ஜாய் பண்ணுவாங்க. பட் இந்த டைம் நாங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணோங்கிற மாதிரி இருந்தது. ஏன்னா எல்லாருமே ஒரு கெட் டுகெதர் மாதிரி ஆயிடுச்சு இந்த பர்த்டே. இந்த குட்டி பையன் எல்லாம் பயங்கர என்ஜாய். வந்து உள்ளே வந்தோன்னவே டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், பயங்கர என்ஜாய். ஏன்னா உள்ளே வரப்பயே ரொம்ப ஹாப்பியாக தான் எல்லோரும் வந்தாங்க. ஃபைனலாக கேக் கட் பண்ணியாச்சு. எப்படா அந்த கேக்கை கட் பண்ணுவாங்கன்னு எல்லாரும் ஆர்வமாக பார்த்துட்டு இருந்தாங்க. ஃபைனலாக கேக்கும் கட் பண்ணியாச்சு. கட் பண்ணி முடிச்ச உடனே எல்லாரும் என்ன பண்ணாங்க, சரி ஓகே டான்ஸ் ஆடலாம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் டான்ஸுக்காக டான்ஸ் போடலாம், எனக்கு அந்த பாட்டு எனக்கு இந்த பாட்டுன்னு சொல்லி எல்லாம் ஒரு ஒரு சாங்ஸ் எல்லாம் சொல்லிட்டு எல்லாரும் அவங்கவங்களுக்கு பிடிச்ச பாட்டெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. நம்ம இருக்கிற கேக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டு அப்படியே இருந்தோம். வந்தவங்க எல்லாத்தையும் குட்டி குட்டியாக ஒரு வீடியோஸ் எடுத்துகிட்டு எல்லாத்துக்கும் ரொம்ப ஹாப்பி. என்னன்னு தெரியல, இந்த டைம் பயங்கர ஒரு வைப்பாக இருந்தது இந்த பர்த்டே பார்ட்டி. எல்லாரும் அழகாக டான்ஸ் எல்லாம் ஆடிட்டு எல்லாருமே ரொம்ப என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். ரொம்ப நாள் ஆச்சு நாங்கள்லாம் டான்ஸ் ஆடியே. நான் வந்து காலேஜில் ஸ்கூல்லாம் பயங்கரமான டான்ஸர். ஆனால் இப்போ நம்ம கூட கம்பெனிக்கு ஆள் இல்லாமல் போச்சு. பட் ஆஃப்டர் லாங் டைம் இன்னைக்கு பயங்கர டான்ஸ் ஆடியாச்சு. நம்ம வந்து இந்த பசங்கள்லாம் சேர்ந்து ஒரு ஒரு வைப் பண்ணுவாங்கள்ல, அந்த மாதிரி இந்த டைம் நாங்கள்லாம் சேர்ந்து ஒரு வைப் பண்ணியாச்சு. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. நாங்கள் அதுதான் நினச்சோம், இனிமேல் ஏதாவதுனா நம்ம இந்த மாதிரி ஜாலியாக நமக்குன்னு ஒரு டைம் வந்து வச்சுக்கணும்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கோம். எல்லாத்துக்குமே ஒரு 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 டைம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி டைம் தான் இது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.